பேற்றைத் தவஞ்சற்று மில்லாத வெண்ணெய்ப்பிரா பஞ்சமென்னும் சேற்றைக் கழிய வடிவிட்டவா செஞ்சடாவிமேல் ஆற்றைப் பனி இதழியைத் தும்பை எம்புலியின் கீற்றைப் புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. இந்த கந்தர் அலங்கார பாடலை திருச்செந்தூரிலிருந்து கடலில் அருகினிலிருந்து 108 முறை தொடர்ந்து முருகனை நினைத்து பாராயணம் செய்து கொண்டே இருந்திருக்கிறார். அவருக்கு பிறவியிலேயே தன் உடலில் ஒரு சிறிய உபாதை, காது கேளாமல் இருந்திருக்கின்றார். நான் என்ன பாவம் செய்தேன் என்று தெரியவில்லை, ஆனால் உன்னிடம் வந்து சேர்ந்து விட்டேன். இனிதாவது எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடு, எனது இரு செவிகளையும் மீண்டும் கேட்க வை என்று முருகா என்று மனமுருகி இந்த கந்தர் அலங்கார பாடலை அவர் பாடிக்கொண்டே இருந்திருக்கின்றார். அப்பொழுது அங்கு ஒருவர் திடீரென வந்திருக்கின்றார். என்ன ஐயா, நீங்கள் நீண்ட நேரமாக ஏதோ பேசிக்கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்கையில், நான் என் அப்பன் முருகனிடம் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்று சொல்ல, என்னையா உங்களுக்கு பிரச்சனை என்று அவர் கேட்டிருக்கிறார். ஐயா, எனக்கு இளம் வயதில் இரண்டு காதுகளும் கேட்காமல் போய்விட்டன. அப்புறம் வறுமை பிணியும் என்னை சூடிக்கொண்டு விட்டது. எனக்கு தெரிந்த தொழில் செய்தாலும் அதிலும் எனக்கு லாபம் கிடைக்கவில்லை. நல்ல வேலையும் எமக்கு கிடைக்கவில்லை. எது ஆனாலும் இந்த திருச்செந்தூர் முருகனே பார்த்து கொள்ளட்டும் என்று இங்கு வந்துவிட்டேன். இன்று செந்தூர் முருகனை நினைத்து இந்த ஒரு பாடலை பாடிக்கொண்டே இருக்கின்றேன். அவர் காதில் விழும் வரை இங்கு உட்கார்ந்து நான் பாடப் போகின்றேன் ஐயா என்று சொல்ல, கவலைப்படாதீர்கள், கண்டிப்பாக உங்களுக்காக செந்தூர் முருகன் காட்சி கொடுப்பார், உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைப்பார் என்று அவர் கூறி சென்று விட்டார். அவர் சொன்ன வார்த்தையில் இவருக்கு பெரும் நம்பிக்கை. முருகன்தான் எப்படியோ வந்து நமக்கு ஆறுதல் சொல்கிறார் என்று நினைத்து கொண்டு அவர் விடாமல் 108 முறை இதை பாராயணம் செய்து கொண்டே இருந்திருக்கின்றார். திடீரென ஒரு மணி சத்தம் அவர் காதில் விழுந்தாற்போல் இருந்தது. இவர் நமக்கு இது பிரம்மை என நினைத்து மீண்டும் இவர் அந்த கந்தர் அலங்கார பாடலை பாடிக்கொண்டே இருந்திருக்கின்றார். மீண்டும் 3 முறை அந்த மணி சத்தம் கேட்கவும் நமது காதில் நம்மளுக்கு மணி சத்தம்தான் கேட்குதென்று அறிந்து கொண்டார். அப்பவும் அவர் விடவில்லை. 108 முறை இதை பாடி முழுமையடைந்தவுடன் தான் முருகனை போய் தரிசிக்க வேண்டும் என்று நினைத்து பாடிக்கொண்டே இருந்தார். ஆனால் அவரின் வயதோ 30 வயதுதான். நல்ல படிப்பு படித்திருந்தாலும் இங்கு எங்கு வேலை கிடைப்பது? இவர் முருகனை நினைத்து எனக்கு உடலையும் சரி செய்து கொடு, வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வேலையை கொடு என்று மனதார உருகி உருகி வேண்டிக் கொண்டிருந்தார். மீண்டும் ஒரு சிறு பையன் போல் ஒரு பையன் ஓடியாந்தார். அண்ணா, என்ன அண்ணா, நீங்கள் இன்னும் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள், வந்து அங்கு பார்க்கவில்லையா? வாருங்கள் போவோம் முருகனை காண என்று கூப்பிட, இல்லை தம்பி, நான் இன்னும் முருகனை நினைத்து சொல்ல வேண்டிய பதிகம் இன்னும் 18 முறை உள்ளது, அதை பாடிவிட்டு வருகிறேன் என்று சொல்ல, சரி அண்ணா, நான் கடலில் விளையாடுகின்றேன், நீங்கள் போகும்போது என்னை கூட்டிச் செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அவன் விளையாடப் போனான். சரி என்று இவர் சொல்லி மனதார முருகனை நினைத்து இவர் துதித்து கொண்டே இருந்தார். அந்த 108 முறை முடிவடைந்தது. ஆனால் அந்த சிறு பையனை அங்கு காணவில்லை. திடீரென பார்த்தார். அங்கு சுண்டல் விற்றவரிடம், என்னிடம் ஒரு பையன் பேசினார் அல்லவா, அவர் நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்க, உங்களிடம் யார் பேசியது, நீங்கள் மட்டும்தானே பேசிக்கொண்டிருந்தீர்கள் என்று அவர் கூற, என்னையா சொல்கிறீர்கள், அந்த பையன் என்னை முருகனை பார்க்க வரச் சொன்னானே, வாருங்கள் போவோம் என்று சொன்னான் என்று சொல்லி இவர் வேகமாக நடந்து சென்றார் கோவிலை நோக்கி. அங்கு போய் முருகனை தரிசிக்கையில் அவர் பார்த்த வேடத்தில் அந்த புன்னகையும் அந்த கண்விழி பார்வையும் அவருக்கு கண்ணில் தென்பட்டது. முருகன் நமக்காக செவிசாய்த்தார், அவர் பார்வையும் பட்டது. இனி வாழ்க்கையில் நமக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்க என்று ஓடோடி வந்தார். முருகா முருகா என்று கூறிக்கொண்டே முருகனை நன்றாக தரிசித்து அன்று இரவு மீண்டும் அவர் கோவிலிலேயே தங்கிவிட்டார். தங்கிவிட்டு மறுநாள் காலை மீண்டும் முருகனை தரிசித்துவிட்டு ஊருக்கு புறப்பட்டார். புறப்பட்டு வந்தாலும் நாம் எங்கு என்ன வேலைக்கு போக போகிறோம் என்ற ஒரு உணர்வு இருந்து கொண்டே இருந்தது. ஒரு ஃபோன் கால் வந்தது. இவர் என்னவென்று எடுத்து கேட்க, நான் உனது நண்பன் பேசுகிறேன் என்று கூற, யார் என்று கேட்க, நான் உன்னுடன் கல்லூரியில் படித்தேன், என்னை ஞாபகம் இல்லையா, எங்கு இருக்கிறாய், எப்படி இருக்கிறாய் என்று நான் நன்றாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு இன்னும் வேலை கிடைக்கவில்லை, இன்னும் அலைந்து கொண்டுதான் இருக்கின்றேன், என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று சொல்ல, ஏன் கவலைப்படுகிறாய், முன்னோடு எனது கம்பெனியில் நான் உன்னை வேலைக்கு சேர்த்து விடுகிறேன், கிளம்பி உனது சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்துக்கொண்டு வா, உடனடியாக நீ வேலைக்கு சேர்ந்து கொள்ளலாம் என்று சொல்ல, உடனடியாக இவன் புறப்பட்டான் அவன் நண்பன் இருக்கும் ஊருக்கு. அங்கு புறப்பட்டு சென்ற இடத்தில் இவன் எதிர்பார்த்தவுடன் நல்ல வேலையும் நல்ல கை நிறைய சம்பளமும் கிடைத்தது. மனதிற்குள் ஒரே எண்ணம், முருகன் நமக்கு வழிகாட்டிவிட்டார் என்ற ஒரே எண்ணம். இந்த ஒரு கந்தர் அலங்கார பாடலை பாடியதும் நம் கர்ம வினையே கழிந்தது. கர்ம வினையால் வந்த காது கேளாத பிரச்சனையும் வாழ்க்கையில் முன்னேற ஒரு வேலையின்றி உள்ள பிரச்சனையும் தீர்ந்து போனது. முருகன் அருள் இருந்தால் எதுவும் நடக்கும் என்று என் மனதுக்குள் அரோகரா அரோகரா என்று கூறிக்கொண்டே அவர் அந்த வேலையில் போய் சேர்ந்து விட்டார். ஒரு மாதம் கழித்து சம்பளம் வாங்கியவுடன் 2 நாட்கள் விடுப்பு எடுத்துக்கொண்டு செந்தூருக்கு வந்தார். முருகனை பார்த்து தன் கண்களில் ஆனந்த கண்ணீருடன் முருகனை வணங்கி நின்றார். மீண்டும் மீண்டும் என்ன செய்வதென்று எண்ணாமல் இனிமேல் என் வாழ்க்கை முழுதும் நீ மட்டும்தான் என்று சொல்லி விடைபெற்று கம்பெனிக்கு வேலைக்கு சென்று விட்டார். அதிலிருந்து அவர் வாழ்க்கை மென்மேலும் மேன்மையடைந்தது. இப்பொழுது அவர் வருடத்தில் 2 முறை செந்தூர் முருகனை காணாமல் இருக்கச் செய்வதில்லை. முருகனை எவர் ஒருவர் மனதார துதிக்கிறாரோ அவர் வாழ்வில் பல வெற்றிகள் கிட்டும் என்பது எவ்வித சந்தேகம் மற்ற உண்மை. ஒரு கந்தர் அலங்கார பாடலை எவர் ஒருவர் தினந்தோறும் துதிக்கிறாரோ அவர் அதற்கான பலனை அனுபவிப்பார். இந்த கந்தர் அலங்கார பாடல் இவர் எத்தனை பிறவியில் செய்த கர்ம வினைகளையும் போக்கக்கூடியது. அந்த கர்ம வினைதான் அவரின் நோயாக வருகிறது, வாழ்வில் வறுமையாக வருகிறது. பல நூறு ஜென்மம் செய்த பாவம் என்னவென்று நமக்கு தெரியாது. ஆனால் நம் கந்தப்பெருமான் முருகனுக்கு தெரியுமல்லவா? அவர் பார்த்து அனைத்தையும் சரி செய்வார் என்று முழு நம்பிக்கையுடன் நீங்கள் எப்பொழுது வழிபடத் தொடங்குகிறீர்களோ அன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கை மாறிவிடும், மேன்மை அடைந்துவிடும். நன்றி உறவுகளே.